Welcome to Sara Tamil world.
First time என்னோடய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அது கூட வர பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக வந்துட்டுருக்கும்.
ஸோ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரணகள்ளி இந்த தாவரத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ரணகள்ளி அப்படிங்கிற தாவரம் வந்து இது ஒரு மூலிகை தாவரம். இது எங்கே அதிகம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்கள்லையும் அதுக்கப்புறம் மலைப்பாங்கான இடங்களில் வந்து அதிகம் வளரக்கூடிய ஒரு தாவரம். இந்த இலையோட தோற்றம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாக்கோட அமைப்பு வந்து எப்படி இருக்கோ ஸோ அதே மாதிரியான தோற்றம் வந்து அந்த இலைக்கு வந்து இருக்கும். இலையோட ஓரத்தில் வந்து சிறு வெட்டு மாதிரி சில கீறல்கள் வந்து அதில் இருக்கும். இதுக்கு வந்து ஏன் வந்து ரணகள்ளி அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு இன்னொரு நேமும் இருக்குது, கட்டி போட்டால் குட்டி போடும் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பெயரும் இந்த மூலிகைக்கு இருக்குது. அதாவது காயம்பட்டிருக்க இடத்துல வந்து இந்த செடியோட இலைகள், இந்த ரணகள்ளியோட இலை, அதுக்கப்புறம் நல்லெண்ணெய், இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி அந்த காயம்பட்டிருக்க இடத்துல வந்து போடும்போது பார்த்தீங்க அப்படின்னா உடனே வந்து ரணம் வந்து ஆறிரும். ஸோ அதனால இதை வந்து ரணகள்ளி அப்படிங்கிற ஒரு பேர் வந்து வர ஒரு ரீசனாக. ரணகள்ளியோட மருத்துவ குணங்கள் வந்து ஏராளம் இருக்குது. இந்த ரணகள்ளி இலையை வந்து டெய்லியும் வந்து காலையில் வெறும் வயிற்றில் வந்து சாப்பிடும்போது பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரையை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை வந்து இதுக்கு இருக்குது. ஏதாவது சிறுநீரக கற்கள் பிரச்சனை இருந்தாலும் முழுமையாக சரி செய்யக்கூடிய ஒரு தன்மை வந்து இந்த ரணகள்ளி தாவரத்துக்கு இருக்குது.
ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வேறொரு தாவரத்தை பற்றின தகவல்கள் வந்து பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.